Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சக்திவேலு ரொம்பவே கோவமாக முத்துவேலு கிட்ட வந்து, அண்ணன் இந்த கல்யாணமே நின்று போச்சண்ண, இனிமே குமாருக்கு யாரு தான் பொண்ணு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு அப்பத்தா இருந்துட்டு, டே உலகத்துலேயே அந்த ஒரு பொண்ணு தான் இருக்கா, ஏன் கோமதியோடைய பொண்ணு அரசி இருக்காளே, அந்த பொண்ணை வேணும்னா நம்ம குமாருக்கு நம்ம கட்டி வச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு சக்திவேலும் முத்துவேலும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்ப ராஜாவுடைய அம்மா வடிவு இருந்துட்டு, அப்பதான் சொன்னதுல என்னங்க தப்பு இருக்கு, நம்ம வேணும்னா கோமதி கிட்ட நான் உங்க வீட்டு பொண்ணை நம்ம கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு சக்திவேலு இருந்துட்டு, அண்ணி என்ன பேசுறீங்க அண்ணி, அந்த குடும்பத்துல போயிட்டு நாம பொண்ணு எடுக்கிறதா, அந்த குடும்பமே ஒரு ஓடுகாலி குடும்பம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இதே கேட்டு அப்பத்தா இருந்துட்டு, டேய் என்னடா பேசிட்டு இருக்க, அந்த வீட்டுல இருக்கிறது ராஜுவும் என்னுடைய பொண்ணு கோமதி தான்டா வாழ்ந்துட்டு இருக்காங்க, நீ எப்படிடா ஓடுகாலி குடும்பம்னு அவங்க குடும்பத்தை பத்தி நீ கேவலமா பேசலாம், இப்ப குமாருக்கு பொண்ணு வேணும்னா நம்ம கோமதி கிட்ட தான் பேசி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு முத்துவேலு யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.